ஐயா suba veerapandian அவர்கள் கடந்த ஒரு 4-5 மாதங்களாகவே அவர் எங்க இருந்தாரு, என்ன பண்ணிக்கிருந்தாரு, ஏதாச்சும் பணிகள் செஞ்சுக்கிருந்தாரா, மக்கள் பணிகள் செஞ்சுக்கிருந்தாரா அப்படின்ற மாதிரி எந்த விதமான தரவுகளும் கிடையவே கிடையாது.
தம்பி ரொம்ப நாள் தூங்கிட்டார் போல் இருக்கு, அவரை எழுப்பிவிட்டு dravidam 100 வலையொலியை போட்டு விடுங்க.
suba veerapandian போன்ற ஆட்களை இறக்கி விட்டுக்கிறாங்க. அவர் வந்து வழக்கம் போல நம்ம கோபிநாத் அவர்களை வந்து அவர் சங்கியுடைய சதி வலையில் விழுந்து விட்டார் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பார்வையில் ஒரு கருத்தை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு.
இல்ல அதுக்கு பின்னாடி ஏதாவது RSS பிஜேபியோட திட்டம் இருக்குங்களா?
நான் போதுமான சான்றுகள் இல்லாமல் அப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்லிவிட முடியாது.
முதலமைச்சர் அவர்களுக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடுறோம் அப்படின்ற பேர்ல ரங்கராஜ் பாண்டே கூப்பிட்டு வச்சு நிகழ்ச்சி பண்றாங்க. suba veerapandian போன்ற ஆட்கள் கேட்டிருந்துக்கணும், நீங்கள் சங்கியுடைய சதி வலையில் வீழ்ந்து விட்டீர்களா அப்படின்னு கேட்டிருந்துக்கணும்.
கழகத்தினுடைய தலைவர்களுக்கு, அமைச்சர்களுக்கு அன்பாக ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். இவ்வளவு ஜனநாயகம் வேண்டாம். வைத்தியநாதனும் SV சேகரும் ரெங்கராஜ் பாண்டேயும் பேசித்தான் நாம் வெற்றி பெற வேண்டுமா என்ன?
ஐயா subavee கொடுத்த பேட்டியவே பார்க்காம நீ அவரை உட்காந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிற. முதல்ல பேட்டியை போய் பாரு தம்பி.